மாயா சீனு இப்படி ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு ரகுராம் குடும்பத்தில் யாருமே எதிர்பார்க்கல. மாயா எடுத்த முடிவை கேட்டதும் ஜானகி அம்மா அப்படியே பதறி போயிடுறாங்க. ரகுராம் நெஞ்சு வலிக்க துடிச்சு நிற்கிறாரு. இதை பார்த்துட்டு இருந்த பாட்டி வந்து மாயா கிட்ட கெஞ்சுறாங்க. இதை பார் மாயா, ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக உன்னை கோவமாக பார்த்துருக்கலாம், ஆனால் அவன் மனசார உன்னை மகளாக ஏற்றுக்கிட்டான்.
ரகுராம்
நீ அவனை விட்டு போனேன்னா நிச்சயமாக ரகுராம் இதை ஏற்றுக்கவும் மாட்டான், தாங்கிக்கவும் மாட்டான். தயவு செய்து என் பையனை நீ காப்பாற்றி கொடுக்கணும், நீ இங்கே தான் இருக்கணும், அவனுக்கு மகளாக நீ இருக்கணும் அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இதுக்கப்புறம் மாயா மறுக்க முடியாமல் ரகுராமுக்காக இதே வீட்டில் தங்குறாங்களா?
பெரிய
பெரியப்பா என்னைய மகளாக ஏற்றுக்கிட்டது உண்மையாக இருக்கலாம், ஆனால் சாருவுக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லும் போது அப்போ என் மனநிலைமையை புரிஞ்சுக்கவே இல்லையே. அப்போ நான் அவருக்கு வேண்டாதவளாக தானே இருந்திருக்கேன். இந்த பாசமும் உண்மையான அன்பும் தொடரணும்னா நான் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதே நல்லதுன்னு முடிவு எடுத்த மாயா அவங்க அப்பாவை வர சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பாவும் வந்து மாயாவை கூட்டிகிட்டு போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஜானகி அம்மா வந்து கெஞ்சுறாங்க.
சந்தியா
இருக்க வேண்டிய இடத்துல மாயா இருக்கா, மாயாவை என் பொண்ணா நான் பார்த்துட்டேன், இதுக்கப்புறம் நான் அவளை பிரிஞ்சு என்னால் இருக்கவே முடியாது, மாயா இங்கே தான் இருக்கணும், தயவு செய்து நீங்கள் வந்ததை வழியே திரும்பி போயிடுங்க, மாயாவை கூட்டிகிட்டு போயிடாதீங்கன்னு கெஞ்சுறாங்க. அப்போ சுதாகர் சொல்கிறாங்க, இல்லை வரைக்கும் மாயா இங்கே இருந்ததெல்லாம் போதும், மாயாவை இந்த வீட்டில் ஒருத்தியாக கூட நீங்கள் நினைக்கல, நீங்கள் எல்லாரும் ஏற்றுக்கிறதுக்கு அப்புறம் மாயா சொன்னதுனால தான் சீனுவை கல்யாணம் பண்ணிக்கிறக்கே நான் சம்மதிச்சேன்.
இருமா
சீனு மாயா ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் சீனு மாயாவுக்கு இவ்வளோ பெரிய இடைவெளி இருந்து அந்த இடைவெளியை பயன்படுத்தி பத்மா இந்த மாதிரி ஒரு பெரிய காரியத்தை பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சாருவும் என் பொண்ணு மாதிரி தான், சாருவுக்கு நடந்தது பெரிய கொடுமை, அதனால என் பொண்ணு மாயாவும் பாதிக்கப்பட்டிருக்கான்னு தெரியும் போது என் மனசுக்கு வருத்தமாக இருக்கு.
அதனால
சரி, சாருவோட ஆத்மா சாந்தி அடையணும்னா என் பொண்ணு என்ன முடிவு எடுத்தாலும் அது எனக்கு சம்மதம், அது சரியாகவும் இருக்குங்கிறாங்க மாயாவோட அப்பா.
என் மாயா
அவர் தான் ஏதோ சொல்றாரு, நீ என்ன சொல்ற, நீ இங்கேயே இரு, சீனு விட்டு போகாத, சீனு உன்னை புரிஞ்சுக்கிட்டான்ல, நாங்களும் உன்னை புரிஞ்சுக்கிட்டோம், இதுக்கப்புறமா நீ எங்களை விட்டு போயிடாத, சீனு விட்டு பிரிஞ்சு போயிடாதேன்னு கேட்குறாங்க பத்மா.
சீனு
மாயா வந்து சொல்கிறாங்க, இதை பாருங்கத்தை, இவ்வளவு நாளாக நான் உங்களுக்கு பிடிக்காத வேண்டாத மருமகளாக இருந்திருக்கலாம், ஆனால் இதுக்கப்புறமும் நான் நீங்கள் நினச்சாங்கனாலும் இருக்க மனசில்லை. பாவம் சாரு இந்த வீட்டில் உங்களோட ஒன்றா சீனுவுக்கு மனைவியாக வாழணும்னு ஆசைப்பட்டா, அவளோட ஆசை நிறைவேறாமல் போச்சு, அவளோட ஆசை நிறைவேறணும், அவள் நல்லா இருக்கணும்னு பெரியப்பா நினச்சாரு. பெரியப்பா கொடுத்த வாக்கு பொய்யாக கூடாது, அது உண்மையாக இருக்கணும். அவரோட வாக்கு என்றைக்குமே ஒசந்த இடத்துல தான் இருக்கணும். அப்படித்தான் சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்ன பெரியப்பாவோட வாக்கு பொய்யா போச்சேன்னு நினைக்கும் போது எனக்கே வருத்தமாக இருக்குது. என் வாழ்க்கையை பற்றி கூட நான் யோசிக்கல, ஆனால் சாருவோட வாழ்க்கை நிலைமை இப்படி ஆகிப்போச்சேன்னு எனக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. நானும் ஒரு காரணமாயிட்டேன்னு என் மனசு உறுத்துதுங்கிறாங்க மாயா. என்ன மாயா சொல்கிற?
அவ
உன் வாழ்க்கையை கெடுக்கணுங்கிறக்காக சீனு வாழ்க்கையில தலையிட்டா, அது மட்டுமா? சீனுவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவ தான் எதோ தந்திரம் பண்ணிட்டு இருந்தா, அது மட்டுமா? சீனு போதையில் இருக்கும்போது அவளா ரூமுக்குள்ளே போய் உட்காந்துட்டு அப்புறம் இல்லாதும் பொல்லாதும் சொன்னாங்கிறாங்க. ஆமாம், அப்படி சொல்லும்போது நான் எவ்வளவோ போராடினேன். சீனு அப்படிப்பட்டவர் கிடையாது, சீனுவுக்கும் சாருவுக்கும் எந்த ஒரு தப்பான உறவும் கிடையாது, இவங்க பொய் சொல்கிறாங்கன்னு நான் சொல்லும்போது யாருமே என்னை நம்பலையில்ல. நான் சொன்னதை நம்பாமல் நீங்கள் என்னை பேசின போது என் மனசு எவ்வளவு வலிச்சது தெரியுமா? அந்த வலியை இன்னமும் நான் உணர்ந்துக்கிட்டு தான் இருக்கேன், என் வலி ஆறவே இல்லைங்கிறாங்க மாயா. இதை கேட்ட பத்மா கூனி குறுகி நிற்கிறாங்க.
என்னை மன்னிச்சிடு மாயான்னு கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க.
பரவாயில்ல
பரவாயில்ல விடுங்கத்த, நீங்கள் ஏதோ அறியாமல் செஞ்சீங்க, ஆனால் உங்களுக்கு சாருவை பிடிச்சிருந்தது, என்ன பிடிக்காம போச்சு, இருக்கட்டும். ஆனாலும் சீனுவை நான் மனசார இன்னும் நேசிச்சுட்டு தான் இருக்கேன். ஆனால் சீனு கூட சேர்ந்து வாழணுங்கிற ஐடியா எனக்கு இப்போ இல்லைங்கிறாங்க மாயா. இதை கேட்ட ரகுராம் சொல்கிறாங்க, இதை பார் மாயா, நானே உன்னை புரிஞ்சுக்காம தான் பேசிட்டேன், அதுக்கு நான் உங்ககிட்ட எத்தனை தடவை வேணாலும் மன்னிப்பு கேட்டுக்க தயாராக இருக்கேன், நீ சீனு கூட தான் சேர்ந்து வாழணும்னு கேட்குறாங்க. இல்லை பெரியப்பா, இதுக்கப்புறமும் நான் சீனு கூட சேர்ந்து வாழ்றதுல நியாயமும் இல்லை அர்த்தமும் இல்லை. ஊர்க்காரங்க உங்கள் வாக்கு உண்மையாக இருக்கும்னு எவ்வளோ மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்களோ அந்த வாக்கு என்றைக்குமே பொய்யாகக்கூடாது. சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நீங்கள் சொன்ன வாக்கு அது உண்மையாக இருக்கணும் பெரியப்பா. சாரு இறந்துட்டதுனால சீனுவை நான் ஏற்றுக்கிட்டு அவன் கூட நீ வாழ எனக்கு இஷ்டம் இல்லை, நான் வாழவும் கூடாது. ஒருவேளை நானும் சீனுவும் அந்த மாதிரி சேர்ந்து வாழ்ந்தா உங்கள் வாக்கு பொய்யா போயிடும், அதனால நான் தள்ளி நிற்கிறதே நல்லதுங்கிறாங்க மாயா. இதை கேட்டதும் சீனு துடிச்சு போறாரு. மாயா, நான் எப்பவும் உன்னைத்தானே விரும்பினேன், சாருவை நான் ஒரு நிமிஷம் கூட ஒரு நாளும் நினைச்சு பார்த்ததில்ல, ஏன் இப்படியெல்லாம் சொல்லிட்டு என்னை விட்டு பிரிய நினைக்கிற? நீ எப்பவும் என் கூட இருக்கணும். ஏதோ கோவத்தில் வேணா நான் உன்னை விட்டு பிரிஞ்சிருக்கலாம், ஆனால் மனசார நான் உன் கூட தான் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுற மாயா, நீ என் கூட இருந்தே ஆகணும் அப்படின்னு சீனு ஒரு பக்கம் செஞ்ச தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டு மாயா கூட சேர்ந்து வாழ ஆசைப்படுறாங்க. சீனு, நான் உன்னை மனசார காதலிச்சேன், ஆனால் நம்மளோட காதல் உண்மை, அதனால நான் எப்பவும் உன்னை நேசிச்சுட்டு தான் இருப்பேன்.
பெரியப்பா
சொன்ன மாதிரியே சாரு உயிரோடு இருந்திருந்தா நீ சாருவை கல்யாணம் பண்ணியிருப்பியல்ல, நம்ம ரெண்டு பேரும் தான் விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்து போட்டுட்டோங்கிறதுக்காக நம்மளை பிரிக்கணும்னு நினைச்சாங்க. அதே மாதிரி இப்போ சாரு இல்லைனாலும் நீ சாருவுக்கு தான் சொந்தம், இதுக்கப்புறமும் நீ என்னை வற்புறுத்தாத, நான் இங்கே இருக்க விரும்பலை, நான் என் ஊருக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மாயா.
இல்லை
இதை கேட்டதும் ரகுராமுக்கு அப்படியே நெஞ்சு துடிக்க நெஞ்சு வலியோடு அப்படியே உட்கார்றாங்க. எல்லாரும் பதறி போயிடுறாங்க. உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தா மகாலிங்கம் ஜெயிலில் இருக்காங்க. புவனேஸ்வரியும் பரமேசும் போய் மகாலிங்கத்தை பார்க்குறாங்க. மகாலிங்கம் வந்து பார்த்துட்டு, என்ன மேடம் எதுக்கு என்னை பார்க்க வந்தீங்கிறாங்க. இதை பாருங்க, நீங்கள் ஜெயிலில் இருக்கிறத உங்களை நான் வெளியில் கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கேங்கிறாங்க.
நான்
ஆயுள் கைதியாச்சு, இந்த தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணுங்கிறது என்னோட விதி, என்னை வெளியில் எடுக்க முடியாதேங்கிறாங்க மகாலிங்கம். அப்படி சட்டத்துக்கு நேராக எடுக்க முடியாது, ஆனால் சட்டத்துக்கு புறம்பா யாருக்கும் தெரியாமல் என்னால் வெளியில் கொண்டு போக முடியுங்கிறாங்க புவனேஸ்வரி. அப்படியா சொல்கிறீங்க, சரி என்னை உடனே எப்படியாவது வெளியில் கொண்டு வாங்க, நான் அந்த ரகுராம் தலையை சீவிட்டு திரும்பவும் நான் ஜெயிலுக்குள்ளே வந்துடுறேங்கிறாங்க மகாலிங்கம். லிங்கம், நீங்கள் சொல்கிற மாதிரி ரகுராமுக்கு ஒரே அடியாக உயிர் போகக்கூடாது, அவன் உயிரோடு இருந்துக்கிட்டே ஏண்டா உயிரோடு இருக்கிறோன்னு தினம் தினம் நினச்சி நினச்சி சாகணும் லிங்கம். எனக்கும் சரி உங்களுக்கும் சரி அவன் செஞ்ச துரோகத்துக்கு அவன் இந்த மாதிரி ஒரு தண்டனையை அனுபவிச்சே ஆகணுங்கிறாங்க புவனேஸ்வரி. அந்த குடும்பத்தையே மறுபடியும் நம்ம சீரழிக்கணும், அதுதான் நம்மளோட திட்டங்கிறாங்க புவனேஸ்வரி. சரி, அப்போ நான் ஜெயிலில் இருந்து வெளியில வந்து என்ன செய்யணும் அதை சொல்லுங்கன்னு கேட்குறாங்க லிங்கம். நீங்கள் ஜெயிலேருந்து தப்பிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு வழி சொல்கிறேன்.
நீங்க
ஜெயிலேருந்து தப்பிச்சிட்டீங்கன்னு தான் மற்றவங்க நினைப்பாங்க, போலீஸும் சரி மற்றவங்களும் சரி, நீங்கள் ஜெயிலேருந்து தப்பிச்சு எங்கேயோ போயிட்டீங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லிக்குவாங்களே தவிர, ஆனால் நீங்கள் உண்மையிலுமே என்னோட கஸ்டடியில் தான் இருக்க போகிறீங்க லிங்கம்.
ரகுராமுக்கு
நமக்கு எதிராக எல்லாத்தையும் நம்ம செய்யலாம், ஆனால் ரகுராமுக்கு எதிராக செய்கிறதெல்லாம் லிங்கம் தானுங்கிற பழி உங்கள் மேலே தான் வரும்.
ரகுராம்
குடும்பத்துக்கு ஏற்படுற அத்தனை பாவ பலிகளையும் நீங்கள் ஏற்றுக்கங்க. ஆனால் அடுத்தடுத்து ரகுராம் குடும்பத்துக்கு துரோகமும் பாவமும் நான் தான் செஞ்சுட்டு இருப்பேன், செய்வேன். உங்களை வச்சு தான் ரகுராம் குடும்பத்துக்கு நிறைய சதி பண்ண போகிறேன். அப்போ தான் நான் வெளியில் இருந்தால் தான் சுதந்திரமாக அவன் குடும்பத்தை நான் அழிக்க முடியுங்கிறாங்க. இதை கேட்ட லிங்கம், சரிங்கம்மா, எப்படியோ நான் இங்கேருந்து வெளியில் தப்பிச்சு வந்தனா போதும், எனக்கு அந்த சுதந்திரத்தை முதல்ல கொடுங்கன்னு கேட்குறாங்க லிங்கம். என்னை எப்படியாவது முதல்ல வெளியில் எடுங்கங்கிறாங்க. அது ரொம்ப சுலபம். கார்த்திவே உள்ளே வச்சுக்கிட்டு நான் வெளியில் கொண்டு வந்து வேலை காட்டலையா, அதே மாதிரி உங்களையும் நான் வெளியில் கொண்டு வந்து ரகுராம் குடும்பத்துக்கு எதிராக திருப்பி விடுவேன். அது வரைக்கும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. இன்னும் ரெண்டு ஒரு நாளையில் நாங்கள் உங்களை வெளியே எடுத்துகிட்டு போகிறேங்கிறாங்க புவனேஸ்வரி. இதை கேட்ட லிங்கம், சரிங்கம்மா, இனிமே தான் இந்த லிங்கத்தோட ஆட்டத்தை ஆரம்பிக்க போறேங்கிறாங்க. இங்கே பார்த்தா பத்மா பார்வதி ஒரு பக்கம் ரகுராமுக்கு நல்லவங்க மாதிரி நடிச்சு வேஷம் போட்டுட்டு இந்த குடும்பத்தோட பொறுப்பு பூரா என் கைக்கு கொண்டு வந்து மாத்திரை, என்னையா எல்லாரும் முன்னாடியும் சவுக்கடி அடிக்கிறீங்க, எல்லாத்தையும் இதே சவுக்கால திருப்பி அடிக்க போறோம் பாருன்னு பார்வதி ஒரு பக்கம் சவால் விட்டுருக்காங்க. புவனேஸ்வரி சொன்ன மாதிரியே லிங்கத்தை வெளியில எடுத்துடுறாங்க. லிங்கம் வெளியே வந்த விஷயம் மாயாவுக்கு தெரிஞ்சு போயிருது. லிங்கம் வந்ததும் போய் பார்வதியை தான் பாக்குறாங்க. பார்வதி லிங்கம் ரெண்டு பேரும் ரகசியமா பேசிக்கிறாங்க. இதை பாருங்க மாமா, நான் வீட்டுக்கு நல்லவளா தான் இருக்கேன், ஏற்பட்ட காயம் இன்னும் ஆறல, பழி வாங்கியே தீர்வேங்கிறாங்க பார்வதி.
மனசுல.
இதை கேட்ட புவனேஸ்வரி சபாசுன்னுக்கிட்டு வந்து கை கோர்க்கிறாங்க. என்ன